Puducherry சட்டப்பேரவை வளாகத்தில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக காற்றின் ஈரப்பதம் மூலம் குடிநீர் தயாரிக்கும் இயந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வசிக்கும் மக்களுக்கு போதிய அளவில் தண்ணீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இருப்பினும் அதன் தன்மை சற்று மோசமாக உள்ளது. நகர பகுதியில் வழங்கப்படும் தண்ணீர் உப்பு தன்மையுடன் இருக்கிறது. எனவே வீடுகளில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களை பயன்படுத்தி சுத்தமான குடிநீரை பெறுகின்றனர். அரசு சார்பிலும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டு ஏழு ரூபாய் விலையில் இருபது லிட்டர் குடிநீர் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் புதுவை சட்டப்பேரவை வளாகத்தில் காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி குடிநீர் தயாரிக்கும் இயந்திரத்தை தனியார் நிறுவனம் ஒன்று சோதனை அடிப்படையில் நிறுவியுள்ளது. நாள் ஒன்றுக்கு சுமார் இருபது லிட்டர் குடிநீர் தயாரிக்கும் அளவில் இந்த இயந்திரம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த சோதனை முயற்சி வெற்றி பெற்றால் மேலும் சில இயந்திரங்களை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் செல்போன் சிக்னல் கிடைக்காததை உறுதி செய்யும் வகையில் செல்போன் நெட்வொர்க் நிறுவனத்தினருடன் ஆலோசனை கூட்டம் சிறைச்சாலையில் நடைபெற்றது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கைதிகள் உள்ள நிலையில் அவ்வப்போது சிறையில் இருந்து போன் மூலம் வெளியில் உள்ளவர்களை மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவம் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. இதனை தடுக்கும் பொருட்டு சிறைச்சாலையில் செல்போன் சிக்னல் கிடைக்காததை உறுதி செய்யும் வண்ணம் அனைத்து செல்போன் நெட்வொர்க் நிறுவனத்தினருடனான ஆலோசனை கூட்டம் சிறைத்துறை ஐஜி ரவிசிங் தலைமையில் நடைபெற்றது. சிறைவாசிகளை நல்வழிப்படுத்த பல்வேறு முயற்சிகளை சிறைத்துறை எடுத்து வரும் நிலையில் ஜாமர் கருவி பொருத்தப்பட்டும் எப்படி உள்ளே சிக்னல் கிடைக்கின்றது என செல்போன் நெட்வொர்க் நிறுவனத்தாரிடம் சிறைத்துறை ஐஜி கேள்வி எழுப்பினார். மேலும் சிறைக்கு அருகே உள்ள சுனாமி குடியிருப்பு பகுதிக்கு பாதிப்பு வராமல் செல்போன் அலைவரிசையை முறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். நீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறி செல்போன் அலைவரிசையை அதிகரித்தால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். இக்கூட்டத்தில் சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் அனைத்து செல்போன் நெட்வொர்க் நிறுவனத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுவையில் ஆன்லைன் மோசடி கும்பல் கூறியதை நம்பி ஒரு பெண் உட்பட ஐந்து பேர் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை இழந்துள்ளனர். புதுச்சேரி குருமாம்பேட்டையை சேர்ந்தவர் திவ்யா என்ற பெண்ணுக்கு தெரியாத நபர் போன் செய்து தனியார் வங்கி அதிகாரி போல பேசியுள்ளார். அப்போது கிரெடிட் கார்டு கடன் வரம்பை அதிகரித்து கொடுப்பதாக கூறி ஓடிபி எண்ணை கேட்டுள்ளார். அவரும் ஓடிபி எண்ணை பகிர்ந்த சில நிமிடங்களில் திவ்யாவின் கிரெடிட் கார்டு கணக்கில் இருந்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஓரு ரூபாய் முறைகேடாக எடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காமராஜர் சாலையை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் கடந்த இருபதாம் தேதி அவரது ஏடிஎம் கார்டை தவறவிட்டுள்ளார். அதன் பிறகு அவரது வங்கி கணக்கை சரிபார்த்த போது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த சூரியகுமார் என்பவரின் வங்கி கணக்கில் இருந்து முறைகேடாக முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாயும், வில்லியனூர் மாதா கோவில் வீதியை சேர்ந்த பிரவீன்குமார் என்பவரின் வங்கி கணக்கில் இருந்து முறைகேடாக ஐந்தாயிரம் ரூபாயும் எடுக்கப்பட்டுள்ளது. வில்லியனூர் மேஸ்திரி தெருவை சேர்ந்த ரேஷ்னி என்பவர் ஆன்லைன் மூலமாக வேலைக்கு விண்ணப்பித்துள்ளார். அப்போது செயலாக்க கட்டணமாக ஆறாயிரத்தி முன்னூறு ரூபாயை செலுத்தி ஏமாந்துள்ளார். மேலும் இந்த ஐந்து பேரும் ரூபாய் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி ஒரு ரூபாயை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். puducherry அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கண்டக்டர் தோட்டம் பிரியதர்ஷினி நகரில் சுமார் முப்பத்தி ஏழு லட்சம் மதிப்பில் சாலை அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கண்டக்டர் தோட்டம் பிரியதர்ஷினி நகர் பகுதியில் சுமார் முப்பத்தி ஏழு லட்சம் மதிப்பில் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு பங்கேற்று பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள், மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். அனுமதியின்றி விடுப்பு எடுத்த காரைக்கால் திருநள்ளாறு இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ரமேஷ் இவர் தனது சொந்த ஊரான புதுச்சேரிக்கு செல்ல எஸ்பியிடம் அனுமதி கோரினார். அனுமதி கிடைக்காததால் நேற்று முன்தினம் விடுமுறை எடுத்துக் கொள்வதாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு சென்றார். உயர் அதிகாரிகள் அனுமதியின்றி இன்ஸ்பெக்டர் ரமேஷ் விடுமுறை எடுத்ததால் சீனியர் எஸ்பி மணிஷ் இன்ஸ்பெக்டர் ரமேஷை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். இந்த சம்பவம் காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் ஜிப்மரில் மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கான நுழைவுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. puducherry கோரிமேட்டில் ஜிப்மர் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை செயல்படுகிறது. இதில் மருத்துவம் சார்ந்த நூற்றி இருபத்தி ஓரு படிப்புகளில் சேர ஆண்டுதோறும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இணைய வழியில் ஜிப்மரில் நுழைவுத் தேர்வை நடத்தி மருத்துவ படிப்பு இடங்கள் நிரப்பப்படுகின்றன. நிகழாண்டுக்கான நுழைவுத் தேர்வு சென்னை, பெங்களூரு உட்பட ஒன்பது நகரங்களில் கடந்த ஏழாம் தேதி நடைபெற்றது. தேர்வு முடிவுகள் பாடப்பிரிவுகள் வாரியாக தற்காலிக தகுதி பட்டியலாக ஜிப்மர் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான கலந்தாய்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. puducherry பட்ஜெட்டுக்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ள நிலையில் விரைவில் சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்கவுள்ளது. puducherry யூனியன் பிரதேசம் என்பதால் மத்திய அரசின் அனுமதி பெற்றே பட்ஜெட் தாக்கல் செய்ய முடியும். இதற்கான கோப்பு மத்திய அரசின் நிதி உள்துறை அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் பட்ஜெட்டுக்கான அனுமதி கிடைக்காமல் இருந்தது. இதனால் பட்ஜெட் தாக்கல் செய்ய காலதாமதமானது. இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை முதல்வர் ரங்கசாமி போன் மூலம் தொடர்பு கொண்டு பட்ஜெட் கோப்பிற்கு அனுமதி வழங்கும்படி கோரினார். இதையடுத்து மத்திய அரசு puducherry பட்ஜெட்டுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. மத்திய அரசு அனுமதியை தொடர்ந்து puducherry சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல் செய்ய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. வரும் முப்பத்தி ஓராம் தேதி puducherry சட்டசபையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்கும் என தெரிகிறது.
புதுச்சேரியில் அரசு பணியின் போது உயிரிழந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி வாரிசுதாரர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சியில் பணிபுரிந்து பணியின் போது இறந்து போன மற்றும் மருத்துவ ஓய்வு பெற்ற ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் சுமார் நூற்றி எழுபத்தி ஏழு பேர் கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் அரசு இந்த கோரிக்கையை கண்டு கொள்ளவில்லை. இதனை வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் நலசங்கம் சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கருணை அடிப்படையில் அரசு பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி சட்டமன்றம் அருகே முன்பு வாரிசுதாரர்கள் நல சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வாரிசுதாரர்கள் சங்கத்தினர் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரி வாழைக்குளம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மனின் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செடல் மகா உற்சவத்தை முன்னிட்டு ரிஷப வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி வாழைக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் தொண்ணூத்தி ஆறாவது ஆண்டு செடல் மகா உற்சவம் நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் செங்கழுநீர் அம்மன் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ரிஷப வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்ட செங்கழுநீர் அம்மன் எழுந்தருளி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் திருவீதி உலா சென்றார். செடல் மகா உற்சவத்தின் முக்கிய திருவிழாவான செடல் வைபவம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்றும் சனிக்கிழமை தெப்ப உற்சவத்தில் அம்மன் எழுந்தருளி காட்சி தரவுள்ளார். அதனால் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு செல்லுமாறு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. புதுவை அரசின் கலை பண்பாட்டுத்துறையும் ஆரோவில் அறக்கட்டளையும் இணைந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்துவது தொடர்பாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் கையெழுத்தானது. ஆரோவில் அறக்கட்டளை சார்பில் கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் ஓவிய கண்காட்சிகள் உள்ளிட்டவையும் நடத்தப்படுகின்றன. இதனை உள்ளூர் பார்வையாளர்கள் மட்டுமன்றி ஏராளமான வெளிநாட்டவரும் கண்டு ரசித்து வருகின்றனர். ஆகவே புதுச்சேரி அரசு உள்ளூர் கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் கலை பண்பாட்டுத்துறை மூலம் ஆரோவில் அறக்கட்டளையுடன் கலை நிகழ்ச்சிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் கையொப்பமானது. இதில் கலை பண்பாட்டுத்துறை செயலர் நெடுஞ்செழியன், ஆரோவில் அறக்கட்டளை சிறப்பு அதிகாரி வஞ்சனவல்லி ஆகியோர் கையொப்பமிட்டனர். அரசு செயலர் கேசவன், ஆரோவில் இயக்குனர் சோனாம்பிகா, அரசின் கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர் கலியபெருமாள் ஆகியோர் உடனிருந்தனர். நெல்லித்தோப்பு தற்காலிக மீன் மார்க்கெட் அருகே உள்ள மொபைல் டாய்லெட்டில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை அங்கேயே பள்ளம் தோண்டி விடுவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
puducherry நெல்லித்தோப்பு மீன் மார்க்கெட்டில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மீன் வியாபாரம் செய்து வந்தனர். பாழடைந்த கட்டிடத்தில் செயல்பட்டு வந்த மீன் மார்க்கெட்டினை மேற்கூரை கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடிந்து விழுந்ததில் இரண்டு பெண்கள் படுகாயமடைந்ததை தொடர்ந்து வியாபாரிகளின் போராட்டம் காரணமாக நெல்லித்தோப்பு புவனக்கார வீதியில் தற்காலிக மீன் மார்க்கெட் அமைக்கப்பட்டு ஒரு வருடம் கழித்து வியாபாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் குடிநீர், கழிவறை என எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் அரசு செய்து தரவில்லை. மீண்டும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அப்பகுதியில் puducherry நகராட்சி மூலம் மொபைல் டாய்லெட் அமைக்கப்பட்டது. அந்த பகுதியில் வாய்க்கால் இல்லாததால் மொபைல் டாய்லெட்டில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை அங்கேயே ஆறு அடி பள்ளம் தோண்டிவிடும் அவலம் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் பலமுறை புகார் அளித்தும் அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள், மீன் வியாபாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மடுகரை கிராமத்தில் எழுந்தருளி உள்ள எல்லையம்மன் ஆலயத்தின் முப்பதாம் ஆண்டு சாகை வார்த்தல் விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை அடுத்த நெட்டப்பாக்கம் கொம்யூனியன் மடுகரை கிராமத்தில் எழுந்தருளி உள்ள எல்லையம்மன் ஆலயத்தில் முப்பதாம் ஆண்டு சாகை வார்த்தல் விழா சிறப்பாக நடைபெற்றது. காலை எட்டு மணிக்கு சக்தி கரகம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பகல் பனிரெண்டு மணி அளவில் சாகை வார்த்தல் விழா நடைபெற்றது. இரவு சிறப்பு அலங்காரத்தில் எல்லையம்மன் வீதி உலா நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் கும்ப பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.